வணக்கம். இன்னைக்கு சேலம் மாவட்டம் தொப்பூர் கணவாயை தாண்டி வெள்ளப்பம்பட்டின்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். போர் ஆழம் 300 அடி, 250 அடியில் 3000 what BLDC motor போட்டிருக்கோம். 1.5 இன்ச் delivery, 50 mm pipe size, UPVC pipe தான் கேட்டாங்க. ஏன்னா போர்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கல் போர் போடும்போது பெரும் சைஸாக வந்திருக்கு. பாருங்க அந்த சைஸில் இருக்குன்னுட்டு. அப்புறம் பெரும் பெரும் கல் ஜல்லி 1.5 ஜல்லி அளவுக்கு வந்திருக்கு. 80 அடியிலேருந்து நல்ல மட்டம் தண்ணி. 9 மணிக்கு தண்ணியோட ப்ரெஷரு 7 ஆம்ஸ் போயிட்டுருக்கு. 10 ஆம்ஸ் வரைக்கும் லோடு போகும் நமக்கு. காலையில் 7 மணிக்கு வந்தோம். யூபிவிசி பைப்பு கையிலேயே இறக்கி கொடுக்க சொல்லிட்டாங்க. கயிறு போட்டு இறக்கி கொடுத்து, ஏன்னா போர்டர்ஸ் வந்துங்கிறதுனால சேஃப்டி கிடையாது, வெறும் பைப் மட்டும் போட்டால் கயிறும் வேணும் அப்படின்னாங்க. கயிறு போட்டு இறக்கி கொடுத்தாச்சு. Sudarshan pipe, Texmo wire, motor 3000 watt BLDC போட்டு எடுத்திருக்கோம். தண்ணி ஒரு 30 அடியில் இருக்குது. மட்டம் பெருசாக குறையில, ஒரு 50 அடி மெயின்டைன் ஆகிட்டுருக்கு. இப்போ ஒரு 2-3 மணி நேரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. வாய்க்கால் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸ்ட்ரக்சர் ஒர்க்கு இங்கே தான். வாய்க்கால தண்ணி ஃபுல்லாக ஓடி பாஞ்சிட்ருக்கு. அங்கே இருக்கிற தென்னம்பிள்ளை வரைக்கும் போயிருக்கு தண்ணி. நேற்று ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தார், தண்ணி எவ்வளோ தூரம் பாயுது, வீடியோவில் முகத்தை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்த வாசிலேருந்து ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தார். கண்டிப்பாக காட்டுறேன் அப்படின்னு. முகத்தை பார்த்து ஒன்றும் பண்ண போகிறதில்ல. டெஸ்டிங்காக பேனலுங்க பேனசோனிக்கு ஆங்கர் வந்து 550 what 6 panel serial பண்ணியிருக்கோம். மோட்டார் இப்போ 7.1 ஆம்ஸில் ஓடிக்கிட்டு இருக்குது. வெயில் மீடியமான வெயில். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா வெயில் ஏறும் 10-11 மணிக்கு. தண்ணி நல்லா வாய்க்கா பாசனத்துக்கு அருமையான தண்ணி. இங்கே வந்து நமக்கு இது 4வது சைட்டு. 2 கிணறு பண்ணியிருக்கோம். ஒரு போர் அங்கே முன்னாடி நிற்கிற அண்ணனோடக்கு ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி தீபாவளி டைமில் வந்து பண்ணி கொடுத்தோம். அவங்க சித்தி வீடு தான் இது. அது தண்ணி நல்லா இருக்குது, ஒரு ஏக்கர் நல்லா பாசனம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மோட்ரு கேட்டார். அதுவே பண்ணி கொடுத்துட்டோம். தண்ணி நல்லா அருமையாக வந்துக்கிட்டு இருக்குது. பயங்கரமாக பாறை மாதிரி இருக்குது 2 குழி. அதனால் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கோம். குழி வெட்ட முடியல, கடப்பாறையே கட்டார் கட்டாக இருந்தது. செட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா தொப்பூர் டு மேச்சேரி ஹைவே முன்னாடி தான் இருக்குது. அந்த டவர் கம்பத்தான ஹைவே அங்கேருந்து பக்கத்தில் தான். அதுக்கு பக்கத்தில் தான் அவருக்கு சோலார் போட்டு கொடுத்துருக்கோம். தண்ணி நல்லா சூப்பராக வந்துக்கிட்டு இருக்குது. மட்டம் கொஞ்சம் கூட குறையில. ஆனால் 20 சென்ட்டு தான் லேண்டு. இது அதிகமான தண்ணி தான் அவங்களுக்கு. ஒரு 2-3 ஏக்கர்னாலும் தாராளமாக பாய்க்கலாம். டைம் 11 மணி ஆகுது. தண்ணி கொஞ்சம் கூட குறையில. அதே லெவல் காங்கிரீட் பண்ணியாச்சு. 2 அடி ஆழம் குழி தோண்டி காங்கிரீட் போட்டிருக்கோம். 4 போலும் வந்து காங்கிரீட் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். தண்ணி கொஞ்சம் கூட குறையில, ஒரே லெவல் போயிட்டுருக்கு. நேற்று ஒரு கஸ்டமர் கேட்டுட்டு இருந்தார், தண்ணி எவ்வளோ போகுது எவ்வளோ பாயுது அப்படின்ட்டு. ஃபுல்லாகவே பாஞ்சிருச்சு. முன்னாடி இருக்கிற அந்த தென்னை மரம் மாடு இருக்குது அந்த வரைக்கும் போய் பாஞ்சிருக்கு. இது ஃபுல்லாக தீவன ஃபுல்லாக சரகாக இருக்கிறதுனால சரகு மேலே மிதந்துட்டுருக்கு. தண்ணி உள்ளே போயிடுச்சு ஃபுல்லாக. பேனல் இங்கே தான் வச்சுருக்கோம். பயங்கரமான வெயில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 8 ஆம்ஸில் மோட்டார் ஓடிக்கிட்டு இருக்குது. 8 பேனல் போட்டிருந்தோம் அப்படின்னா 10, 10.5 வரைக்கும் போகும். இந்த அளவுக்கு போயிட்டுருக்கு.
இங்கே வந்து பாய் கம்பெனி இருக்குது பக்கத்தில். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் ஏரியா தான். ஃபுல்லாகவே நிறைய ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க மெயின் ரோட்டில். தண்ணியோட ப்ரெஷர் இந்த அளவுக்கு போயிட்டுருக்கு. நேற்று ஒரு கஸ்டமர் கேட்டுக்கிட்டு இருந்தார், முகத்தை காட்டுங்க முகத்தை காட்டுங்க அப்படின்ட்டு. ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா போட்டிருப்போம், முகத்தை பார்த்து ஒன்றும் பண்ண முடியாதுங்க அப்படின்னு சொன்னேன். இருந்தாலும் அவருக்காக நான் தான் நாராயணா சோலார் நாராயணன், அவர் கேட்டதுக்காக வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்கோம். காங்கிரீட் போட்டாச்சு, காங்கிரீட் போட்டு முடிச்சிட்டோம். நம்ம டீமில் வந்து பார்த்திங்கன்னா 3 பேர் தான், 2 பேர் முன்னாடி 1, 3 பேர் தான். நம்ம தான் சைட்டில் வருவோம். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வருவீங்களா இல்லை ஆள் அனுப்பிவிடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இல்லை எந்த சைட்டாக இருந்தாலும் நம்ம தான் வந்து எல்லா ஒர்க்கும் வந்து 3 பேர் சேர்ந்து தான் பண்ணுவோம். தனியாகவோ இல்லை வேறு யாராச்சும் டீமோ அந்த மாதிரி அனுப்புறது கிடையாது. நிறைய பேருக்கு அது ஒரு டவுட்டு, அனுப்பிடுறாங்க நீங்கள் ஓனரா அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருப்பாங்க. ஓனரே நான் தான். அந்த வந்தவாசி கஸ்டமருக்காக அவர் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தார், நேற்றும் கேட்டார். அதனால் அவருக்காக முகத்தை காட்டியிருக்கோம். காங்கிரீட் முடிஞ்சது. மொத்த கிராஸ் கட்டிங் போட்டு பேனல் லோட் பண்ணிவிட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. டைம் 2:45. இப்போது 2 அடியாலும் குழி தோண்டி காங்கிரீட் பண்ணிட்டோம். எல்லா ஒர்க்கும் பக்காவாக முடிச்சாச்சு. தண்ணி ஃபுல்லாகவே அந்த எண்டு வரைக்கும், அங்கே அந்த தென்னை மரம் வரைக்கும் ஃபுல்லாக போய் பாஞ்சிருக்கு. எல்லாமே கம்ப்ளீட்டாக டேக் அடித்து புஷ் அடித்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தாச்சு. தண்ணியும் நல்லா அருமையாக போயிட்டுருக்கு. வாய்க்கா பசந்துக்கு அருமையாக சப்போர்ட் பண்ணுது. தண்ணி கொஞ்சம் கூட குறையில. நல்ல ஈல்டு போர்வெல்ல தண்ணி. Panel Panasonic Anchor 550 watt panel. Motor 3000 watt BLDC hybrid motor. Head வந்து 150 metre, water 15,000 litre per hour. 250 volt வந்துக்கிட்டு இருக்கு. RPM 3309, arms 7.5, watts 1886 வந்துட்டு 16 ஆம்ஸ் டிசிஎம்சி பிரேக்கரு. தண்ணியோட ப்ரெஷர் வந்து பக்காவாக வந்துக்கிட்டு இருக்கு. லைட்னிங் அரஸ்டர் முன்னாடி ஃபிட் பண்ணியிருக்கோம். எர்த்திங் கெமிக்கல் கொட்டி எல்லாமே பண்ணியாச்சு. ஃபைனல் டச்சு ஒர்க்கு ஏற்றுக்கு கொடுத்துட்ருக்கோம். லைனு கெமிக்கல் எல்லாம் பேக் பண்ணியாச்சு போட்டு. தண்ணி நல்லா ஹை ப்ரெஷரில் ஒரு 4-5 அடி தூரம் போயிட்டு ஃபுல் ப்ரெஷரில் விழுந்துட்டுருக்கு. பைப் வந்து சுதர்சன் பைப்பு, யூபிவிசி பைப் தான் போட்டிருக்கோம். 1.5 இன்ச்சு பைப்பு. ரோப்பும் லைன் கவர் போட்டிருக்கோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியான, ஏன்னா போர்டர்ஸ் வந்துருக்கு. போரில் வந்து கல் பார்த்தீங்கன்னா எந்தெந்த சைஸில் இருக்குது பாருங்கள். போர் போடும்போது இந்த சைஸில் கல் வந்திருக்கு. ஃபுல்லாகவே மண் ஃபுல்லாக இதுதான் இருக்குது, கல் கல்லாக தான். அதனால் ஃப்யூச்சரில் ஏதாச்சும் போர் சரிஞ்சிச்சு அப்படின்னா மாட்டிக்கும் பைப்பில் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருந்தாங்க. அதனால் சரி கயிறும் போட்டு யூபிவிசி பைப்பை போட்டு கொடுத்தாங்க. அதனால் போட்டு கொடுத்தாச்சு. முன்னே போட்ட கஸ்டமருக்கும் இங்கே அதுதான் பண்ணி கொடுத்தோம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஏன்னா நார்மலாக ஹெச்டிபி ஓஸை விட இது வந்து கூட வரும் அமௌண்ட்டு. கயிறு ப்ளஸ் பைப் காஸ்ட்டு அது 7000 ரூபா 8000 ரூபா வருது பைப்னால். இது 6000 7000 சேர்ந்தாகும். இந்த 250 அடிக்கு. அதே 400 500 அடினா ஒரு 10,000 ரூபா வரைக்குமே சேர்ந்தாகும்.
தண்ணி நல்லா ஹை ப்ரெஷரில் வந்துக்கிட்டு இருக்குது. வாய்க்கா பாசனம் எல்லாமே பண்ணுவோம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம் நீங்கள். ஓகே, பாய்.